ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி நான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நந்திதாவின் தோழிகளை அழைத்து வர உயிர் தன் காரை அனுப்பி வைப்பதாக விடுதி காப்பாளரிடம் கூறியிருக்க, கார் வந்து சேர்ந்ததும் விடுதி காப்பாளரே வந்து, நந்திதா வீட்டுல இருந்து கார் வந்திருக்குமா, நீங்க எல்லாரும் போயிட்டு பத்திரமா வந்து சேருங்க என்று கூறி தோழிகளை வழி அனுப்பி வைத்தார். கார் கெஸ்ட் ஹவுஸை நெருங்கும் போதுதான் அக்னியின் மனதில் அந்த சந்தேகம் எழுந்தது. இந்த காலேஜும் ஹாஸ்டலும் நந்திதாவுடைய மாமா மகனுடைய ஃப்ரெண்டோடதுனா அந்த ஃப்ரெண்டு தானே என்னுடைய அப்பாவோட முதலாளி. அவருடைய தயவுல தானே நான் இங்க படிச்சுட்டு இருக்கேன். அந்த உயர்ந்த உள்ளத்தோட போட்டோவை அனுப்பி வைக்க சொல்லி அப்பா கிட்ட எத்தனையோ தடவை கேட்டுட்டேன். ஆனா அவரு அனுப்பி வச்ச பாடில்ல. அவரை பத்தி நீ அதிகம் தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் நல்லது, அதை தான் அவரும் விரும்புறாரு. உன்கிட்ட கூட உன்னை படிக்க வைக்கிறது அவர் தானு சொல்லக்கூடாதுன்னு தான் என்கிட்ட சொன்னாரு. ஆனா எனக்கு தான் மனசு கேட்கல, நான் உளறிட்டேன். இனி அவருடைய போட்டோவை நான் உனக்கு அனுப்பி வச்சு அவரை உனக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டேன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான். எந்த அளவு நல்லவரோ அந்த அளவு அவர்கிட்ட கோபமும் இருக்கு என்று கூறி புகைப்படத்தை அனுப்பி வைக்க மறுத்துவிட்டார். எனக்கு அவரை தெரியாது, ஆனா அவருக்கு என்ன தெரிய வாய்ப்பு இருக்கே. அப்பாவோட ஃபேமிலி போட்டோ எதையாவது அவர் பார்த்திருந்தா கண்டிப்பா அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும். நந்திதா கல்யாணத்துக்கு அவர் வர வாய்ப்பும் இருக்கு. அப்படி அவர் வந்தா என்னை பார்த்துட்டு என்கிட்ட வந்து பேசுவாரா, இல்ல அவர் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கவே வேண்டான்னு பேசாமலே இருந்துடுவாரா? அப்படி அவர் பேசாம இருந்துட்டா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. நான் நந்திதா கல்யாணத்தை நிப்பாட்டும் போது நான் யாருன்னு தெரியற பட்சம் அவர் என்னுடைய அப்பா கிட்ட என்ன போட்டு கொடுத்துடுவாரு. அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சுட்டா அவ்வளவுதான், என்ன கொன்னே போட்டுடுவாரு. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா என்ன பண்றது, நான் ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்கேன்? நந்திதா மனச மாத்திட போறேன், அவளும் உயிரை கல்யாணம் பண்ணிக்க போறா. அப்புறம் நான் ஏன் நந்திதா கல்யாணத்தை நிப்பாட்ட போறேன்? காடு மலையெல்லாம் ஏறி அக்னி மனம் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்க தோழிகளில் ஒருவள் அவள் தோளை தட்டி, ஏய் இறங்குடி, பங்களா வந்துருச்சு, பகல் கனவா என்று கேட்டு அவளை தன் நிலைக்கு கொண்டு வந்தாள். காரிலிருந்து அனைவரும் இறங்கி இருந்தனர். கடைசியாக தான் அக்னி காரிலிருந்து இறங்கினாள். காரின் கதவை அவள் சாத்தும் போது அவளது சுடிதார் துப்பட்டா காரின் கதவில் சிக்கிக் கொண்டது. கார் அங்கிருந்து நகர, அண்ணே நில்லுங்க, என் துப்பட்டா கார்ல சிக்கிடுச்சு அவள் உரக்க கூற கார் டிரைவர் காரை நிறுத்தினார். இதற்கிடையில் தோழிகள் அவளை கவனியாது வீட்டிற்குள் சென்றிருந்தனர். காரின் கதவை திறந்து அவள் சுடிதார் துப்பட்டாவை வெளியே எடுக்கும் போதுதான் எதிரில் தெரியும் பூந்தோட்டத்தில் அமர்ந்து தன் லேப்டாப்பில் ஏதோ வேலை பார்த்து கொண்டிருக்கும் உயிர் அவள் கண்ணில் சிக்கினான்.
அவனை ஒரு முறை பார்க்கவும் அவனது நல்ல உள்ளத்தை நந்திதாவுக்கு எடுத்து கூறவும் அல்லவா அக்னி வந்திருக்கிறாள். ஒரு முறை என்று கேட்கும் இதயம் மறுமுறையும் பார்க்க துடிக்கும். அதற்காக அடிக்கடி வந்து அவனை பார்க்கவா முடியும்? ஆனால் ஏனோ அவனை அடிக்கடி பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறதே. இப்படி ஒரு உயர்ந்த உள்ளத்தை அடிக்கடி பார்ப்பதால் தான் என்ன தவறு? என்னம்மா துப்பட்டாவை எடுத்துட்டியா? டிரைவர் கேட்க, ஆ எடுத்துட்டேனே. கார் அங்கிருந்து நகர்ந்து சென்று அதன் இருப்பிடத்தில் தஞ்சம் புகுந்தது. டிரைவர் காரில் இருந்து இறங்கி வீட்டிற்குள் சென்றார். தன் கைப்பையிலிருந்து செல்போனை வெளியே எடுத்த அக்னி பூந்தோட்டத்தை புகைப்படம் எடுப்பது போல் உயிரின் ஒன்றிரண்டு புகைப்படங்களை கிளிக் செய்து கொண்டாள். ஏய், இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? நந்திதாவின் குரல். திரும்பி பார்த்தவள், இந்த பூந்தோட்டம் ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு, அதுதான் போட்டோ எடுத்துட்டு இருக்கேன் என்றாள். பூந்தோட்டத்தில் அமர்ந்து லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் உயிர் நந்திதாவின் கண்ணுக்கு தெரியவில்லை. அங்கு ஒரு பெரிய மரம் இருக்கிறது. அந்த மரம் உயிரை நந்திதாவிடமிருந்து மறைத்திருக்கிறது. போட்டோ தானே, அதையெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம், முதல்ல உள்ளவா. எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க, உன்னை எங்க காணோம் வரலையான்னு சொல்லி கேட்கும் போது எவளுக்கும் தெரியல. எங்க கூட தான் வந்தா கார்ல இருந்து இறங்குனா எங்கன்னு தெரியலடின்னு சொல்றாளுங்க. வந்து அக்னியை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் வந்த நந்திதா தோழிகள் அனைவரையும் அழைத்து கொண்டு தன் அறைக்கு வந்தாள். அறைக்குள் இருந்த பணிப்பெண்ணிடம், இவங்களுக்கு குடிக்க டீயும் ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துட்டு வா என்று கூறி அனுப்பினாள். அந்த பணிப்பெண் சென்றதும், எனக்கு என்னென்ன தேவைன்னு கேட்டு கேட்டு எனக்கு பணிவிடை செய்யதான் இந்த பொண்ணை என் கூட இருக்க சொல்லிட்டான் உயிர். ஏய், ஏண்டி இப்படி மரியாதை இல்லாம பேசுற? அவர் உன்னை உயிரா நேசிக்கிறாரு, அதனாலதான் ஒரு மகாராணி மாதிரி உன்னை பாத்துக்கிறாரு, அது கூடவா உனக்கு புரியல? அக்னி உயிருக்கு பரிந்து பேச, சுதந்திரமா பறக்க துடிக்கிற கிளிய கொண்டு வந்து பொன் சிறையில அடைச்சு அதுக்கு பாலும் தேனும் கொடுத்தா பொன் சிறைன்றதுனால அந்த சிறை சிறை இல்லாம ஆயிடுமா? நான் சுதந்திரமா வானத்துல சுத்தி திரிய விரும்புறேன். எனக்கு இந்த வாழ்க்கை சுத்தமா பிடிக்கல. ஏய், அதை விட்டு தள்ளுடி, அதுதான் கல்யாணத்தை நிறுத்த ஏற்பாடு பண்ணிட்டேல, இனி சந்தோஷமா இருக்க வேண்டியது தானே. பொன் சிறைக்குள்ள கொஞ்ச நாள் தேனும் பாலும் தின்னு சந்தோஷமா இருடி. இந்த வீடு ரொம்ப சூப்பரா இருக்கு, இந்த வீட்டை எங்களுக்கு சுத்தி காட்டலாமே தோழிகளில் ஒருவள் கூற, கண்டிப்பா வாங்க உற்சாகத்தோடு கூறியவள் எழுந்து கொள்ள, அப்ப கொண்டு வர்ற டீ ஸ்நாக்ஸை யார் சாப்பிடுறது யார் குடிக்கிறது? ஒரு தோழி கேட்க, போற வழியில அந்த பொண்ணுகிட்ட எதையும் எடுத்துட்டு வர வேண்டாம்னு சொல்லிடலாம், முதல்ல வாங்க வீட்டை சுத்தி காட்டுறேன் என்று கூறியவள் தோழிகளை அழைத்து கொண்டு அறையிலிருந்து வெளியே வந்தாள். ஒவ்வொரு இடமாக சுற்றி காட்டியவள் இறுதியில் அந்த அழகான கேளிக்கை கூடத்திற்கு தோழிகளை அழைத்து வந்தாள். தோழிகள் அங்கிருக்கும் விளையாட்டு பொருட்களில் ஏறி அமர்ந்து விளையாட ஆரம்பிக்க, இத கூட எனக்காக தான் உருவாக்கி இருக்கான் உயிர். பிளாக் தண்டர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக அதே மாதிரி ஒரு மினி பிளாக் தண்டரை வீட்டுக்குள்ளேயே உருவாக்கி வச்சுட்டான். என்னுடைய அந்த சுதந்திரத்தையும் பறிச்சுட்டான். அழுது கொண்டவளை ஆழமாக பார்த்த அக்னி, நந்திதா, உண்மையிலேயே உன்னுடைய பிரச்சனை தான் என்ன? இப்படி ஒரு புருஷன் கிடைக்க மாட்டானான்னு ஒவ்வொரு பொண்ணும் ஏங்கிட்டு இருக்காங்க.
ஆனா நீ என்னடான்னா இவ்வளவு அருமையான ஒரு புருஷன் கிடைக்க போறான், அவனை வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிகிற, அவனை வெறுக்கிற. எனக்கு என்னவோ நீ அவரை வெறுக்க வேற ஏதோ ஸ்ட்ராங்கான காரணம் இருக்குன்னு தான் தோணுது. அது என்னன்னு சொல்றியா? அக்னியை பார்த்தவள், நீ சொல்றது உண்மைதான். எனக்கு உயிரை பிடிக்காம போக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு காரணம் இருக்கு. அதுதான் என்னன்னு கேட்டேன். அவன் டென்த் படிக்கும் போது நானும் அவனும் என்னுடைய தம்பியும் என் சித்தி வீட்டுக்கு போயிருந்தோம். அங்க என்னுடைய சித்தியோட பொண்ணு கவிதாவோட அத்தை பையனும் இருந்தான். அவனுக்கு என்ன பிடிச்சு போச்சு. என்கிட்ட வந்து I love யூன்னு சொன்னவன் என்னை கட்டியும் பிடிச்சிட்டான். அவனை தள்ளி விட்டுட்டு ஓடி போய் உயிர்கிட்ட அந்த விஷயத்த சொன்னேன். உயிருக்கு கோபம் வந்துருச்சு. ஓடி போய் அந்த பையனுடைய சட்டையை பிடிச்சு அவன் கன்னத்திலேயே ஒரு அற விட்டான். அவ்வளவுதான், அந்த பையனுக்கும் கோபம் வந்துருச்சு. உயிரை அப்படியே தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சுட்டான். இத்தனைக்கும் அந்த பையன் கூட டென்த்து தான் படிச்சுட்டு இருந்தான். ஆனா உயிரை விட அவனுக்கு பலம் அதிகம். உயிர் அவன்கிட்ட அடிபட்டு நின்னானே தவிர திருப்பி ஒரு அடி கூட அடிக்கல. அடிக்க அவனால முடியல, அதுதான் உண்மை. உயிர் கைய ஓங்கும் போதெல்லாம் அதை தடுத்து உயிரை அந்த பையன் அடிச்சுட்டே இருந்தான். அதை பார்த்ததும் எனக்கு உயிர் மேல ஒரு வெறுப்பு. உயிர் எதுக்குமே உதவாதவேன்னு அந்த நொடி என் மனசுக்கு தோணிச்சு. அந்த காட்சி அப்படியே என் மனசுக்குள்ள பதிஞ்சு போச்சுடி. ஒருத்தனை திருப்பி அடிக்க கூட முடியாத, அதுவும் அவனுக்கு சரிசமமான ஒருத்தனை திருப்பி அடிக்க முடியாத ஒருத்தனை நான் எப்படி ஒரு ஆம்பளையா நினைக்கிறது, மதிக்கிறது, கல்யாணம் பண்ணிக்கிறது சொல்லு? நந்திதா கூற கூற நேற்று சூப்பர் மார்க்கெட்டில் தன்னிடம் தவறாக நடந்து கொண்ட அந்த இளைஞனை எட்டி உதைத்த உயிர்தான் அக்னியின் மனத்திரையில் வந்து நின்றான். நந்திதா பார்த்த உயிர் அல்ல, இப்போது இருக்கும் உயிர் என்று அவளுக்கு தெரியவில்லை. அது அவளுக்கு புரிந்துவிட்டால் அனைத்தும் சுபம். அவள் உயிரை உயிராக மதித்து ஏற்றுக்கொள்வாள். நந்திதா, உயிர் டென்த் படிக்கும் போது நடந்த அந்த நிகழ்வை வச்சு நீ எப்படி உயிரோட இப்போதைய நிலையை எடை போடுற? அன்னைக்கு நீ பார்த்த உயிருக்கும் இப்ப இருக்கிற உயிருக்கும் எந்த வித்தியாசமும் உனக்கு தெரியலையா? எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியல. அந்த பையன்கிட்ட அடி வாங்கி கையிலையும் நெத்திலையும் அடிபட்டு நின்ன உயிர் தான் என் கண் முன்னாடி எப்பவுமே இருக்கான். என்னுடைய கற்பனையில இருக்கிற என்னுடைய ஹீரோ எப்படி இருப்பாரு தெரியுமா? எப்படி இருப்பாரு? பத்து பேர் ஒன்னா சேர்ந்து வந்தாலும் பந்து மாதிரி தூக்கி போட்டு பந்தாடணும். என்னை தூக்கிட்டு ஒரு மலையை ஏற சொன்னாலும் ஏறணும். அந்த அளவு வலிமையான வீரமான ஒரு இளைஞன் தான் எனக்கு கணவனா வரணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த ரெண்டு தகுதியும் உயிருக்கு இல்ல அப்படின்னு நீ நினைக்கிற. உண்மையிலேயே அந்த தகுதி உயிருக்கு இல்லைன்னு உனக்கு தெரியுமா? சின்ன வயசுல எல்லாரும் வலிமையானவங்களா இருந்துட மாட்டாங்க. குறிப்பா ஆம்பளைங்க வளரும் போதுதான் தங்களுடைய திறமைய மென்மேலும் வளர்த்துக்கணும்னு அவங்களுக்கு தோணும்.
தன்னுடைய திறமைய வளர்த்துக்கவும் செய்வாங்க. உன்னோட உயிர் கூட அப்படி ஒருத்தர் தான். முதல்ல நீ அவரை புரிஞ்சுக்க பாரு. இல்லடி, நான் அன்னைக்கு பார்த்த அதே உயிர் தான் இப்பவும் என் முன்னாடி இருக்கிற உயிர். அவனை என்னுடைய கனவு நாயகனா என்னால பார்க்க முடியாது. சத்தியமா அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னால நிம்மதியா வாழவே முடியாது. ஏதோ இப்போ அப்பா, அம்மா, தம்பி, என்னுடைய வாழ்க்கை நிலை இதையெல்லாம் நினைச்சு நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட முழுசா என்னால அவனை கணவனா ஏத்துக்கவே முடியாது. ஒரு வருஷம் கூட என்னால சந்தோஷமா அவனோட குடும்பம் நடத்தவே முடியாது. என்னுடைய மனசுக்குள்ள இன்னொரு பயமும் இருக்கு. என்ன? எங்க என்னுடைய மனசுல இருக்கிற மாதிரி ஒரு ஹீரோவை கல்யாணத்துக்கு அப்புறம் நான் சந்திக்க நேர்ந்தா இவனுக்கு துரோகம் செஞ்சிடுவேனோன்னு ரொம்ப பயமா இருக்குடி. அதை நான் விரும்பல. நான் ஒன்னும் தப்பான பொண்ணு இல்ல. ஆனா மனசுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஹீரோ கண் முன்னாடி வந்து நின்னா தப்பு பண்ணிடுவேனோன்னு பயமா இருக்கு. என்னடி சொல்ற? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இன்னொருத்தனை பார்த்து ஆசைப்படுவியா? ஆசைப்படுவேனா இல்லையான்னு தெரியல, ஆனா ஆசைப்பட்டுடுவேனோன்னு பயமா இருக்கு. அதனாலதான் நான் இப்பவே உயிர்கிட்ட இருந்து நழுவ பாக்குறேன். பிளீஸ் டி, என்ன நீயாவது புரிஞ்சுக்கோ. இதையெல்லாம் என்னால வேற யார்கிட்டயும் சொல்ல முடியாது. சொன்னா எல்லாரும் என்ன தப்பா நினைப்பாங்க, தப்பான பொண்ணா பாப்பாங்க. ஆனா உனக்கு என்ன புரியும்னு நினைக்கிறேன். என்னை இந்த இக்கட்ல இருந்து நீதான் காப்பாத்தணும். நந்திதா, நீ நினைக்கிற மாதிரி அக்னி பிளீஸ் அட்வைஸ் எதுவும் எனக்கு தேவையில்லை. என்னால உயிரை கணவனா நினைச்சு கூட பார்க்க முடியாது. யார் என்ன சொன்னாலும் என்னுடைய மனசுல பதிஞ்சு போன அந்த வலிமை இல்லாத கோழையான உயிரை யாராலையும் அழிக்க முடியாது. நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா மாட்டியா? ஓகேடி, நான் கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்றேன் என்றவள், உனக்காக இல்ல, அந்த நல்ல மனுஷன் நாளைக்கு உன்னால அவமானப்பட்டு நிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன் மனதில் கூறிக்கொண்டவள் உயிரை நினைத்து வேதனைப்படவே செய்தாள். சாரி மிஸ்டர் உயிர், நீங்க உயிரா நேசிக்கிற உங்க காதலி உங்களை நேசிக்கல. உங்ககிட்ட இருந்து நான் அவளை பிரிக்க போறேன். அது உங்களுக்காகன்னு உங்களுக்கு இப்ப புரியாம இருக்கலாம். ஆனா அதெல்லாம் நல்லதுக்கு தானு ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும். அன்னைக்கு நீங்க என்ன மன்னிச்சிடுவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா அது வரைக்கும் இழந்த காதலை நினைச்சு நீங்க வேதனைப்படதான் செய்வீங்க. அது என்னையும் வேதனைப்படுத்துது. ஆனா சாரி, எனக்கு வேற வழி தெரியல. நந்திதா தனக்கு கொடுத்த வேலையை எந்த பிசகும் இல்லாமல் முடிக்க முடிவு செய்தது அக்னியின் மனம். கேளிக்கை கூடத்திலிருந்து தோழிகளோடு நந்திதா வெளியே வரும்போது ஹாலில் அமர்ந்திருக்கிறான் உயிர். இப்போதும் தன் லேப்டாப்பில் ஏதோ வேலை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். தோழிகளின் பேச்சு சத்தம் கேட்டு தலையை உயர்த்தி பார்த்தவன், இவங்கதான் உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸா என்று நந்திதாவை பார்த்து கேட்டான். அவன் பார்வை தவறி கூட தோழிகளின் மீது விழவில்லை.
ஆமா தான். சரி, இவங்க திரும்பி போகும்போது என்கிட்ட சொல்லு. கார் டிரைவர் ஒரு வேலையா வெளியே போயிருக்காரு. நானே இவங்களை பத்திரமா ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுடுறேன். சொல்றேன் அத்தான். தன் லேப்டாப்பில் விழிகளை பதிக்க முயன்றவனின் விழிகள் மிகவும் தற்செயலாக அக்னி மீது விழுந்தது. சட்டென்று அவன் இதழ்களில் ஒரு புன்னகையும் மலர்ந்தது. அதை கண்டு வியந்து போன தோழிகள் அக்னியை வியப்போடு பார்த்தனர். என்னடி உன்னை பார்த்து சிரிக்கிறாரு, உன்னை அவருக்கு தெரியுமா? ஒரு தோழி கேட்க அதை புரிந்து கொண்ட உயிர் அவளுக்கு நேர்ந்த அந்த அசம்பாவிதம் வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்று நினைத்து, சாரி, உங்களை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி தோணிச்சு, அதான் என்று கூறி அவன் சமாளிக்கும் போது அவன் மனநிலை என்ன என்பது அக்னிக்கு தெளிவாகவே புரிந்தது. தனக்கு நேர்ந்த அந்த சம்பவம் அது தன் தோழிகளுக்கு தெரிந்தால் கூட தனக்கு ஏதும் நேர்ந்து விட்டது என்று தவறாக நினைத்து விடுவார்களோ என்று அவன் அச்சப்படுகிறான். இப்படி ஒரு உயர்ந்த உள்ளத்தை அல்லவா வேண்டாம் என்று தூக்கி எறிகிறாள் நந்திதா. அவள் மனம் வலித்தது. பகுதி நான்கு நிறைவடைந்தது. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.